Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஜூலை இருபத்தி ரெண்டு தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு daily gold and silver rate update பண்ணுவேன். அது உங்களுக்கு கோல்ட் அண்ட் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சவரன் எழுபத்தி நாலாயிரத்தை தாண்டி மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டுருக்குங்க. கிராமுக்கு டுவெண்ட்டி டூ கேரட் இன்றைக்கி நூற்றி அஞ்சு ரூபாய் விலை அதிகரிச்சிருக்குங்க. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி எந்த அளவுக்கு ஏற்றம் பார்த்து மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டுருக்குன்னு பார்க்கலாம். சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டுருக்குங்க. ஒரு கிராமுக்கு இன்றைக்கி நூற்றி பதினாலு ரூபாய் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் விலை அதிகமாக இருக்குது. எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டுருக்குங்க. கிட்டத்தட்ட எட்டு கிராம் இன்றைக்கி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாய் நேற்றை விட இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு. ஆபரண தங்கமான டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் நூற்றி அஞ்சு ரூபாய் விலை அதிகரித்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டுருக்குங்க. ஒரு சவரன் எட்டு கிராம் எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டுருக்குங்க. இது நேற்று விலையை விட இன்னைக்கு ஒரு சவரனுக்கு கிட்டத்தட்ட எட்நூற்றி நாற்பது ரூபாய் விலை அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம வெள்ளியோட ரேட் என்னன்னு பார்க்கலாம். சில்வரும் இன்றைக்கி ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் விலை அதிகரித்து ஒரு கிராம் நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டுருக்குங்க. ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் விலை அதிகரித்து ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி வெள்ளி வந்து மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்துட்டு மார்க்கெட்டில் விலை அதிகரித்து சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. டெய்லி உங்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் டெய்லி உங்களுக்கு gold and silver rate update பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.